ஓம் ஸ்ரீ வராகி போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதையெல்லாம் அப்படியே குறித்து வைத்துக்கொள். இதுதான் உன் வாழ்வில் இனி நடக்கப் போகிறது. நானே உன்னை தேடி வந்து ஆறுதல் வார்த்தைகளையும் நம்பிக்கை வார்த்தைகளையும் சொல்லும்போது இதை கேட்டு அதன்படி நடந்து கொள்ள முயற்சி செய். இது நாள் வரையிலும் நடந்து முடிந்த விஷயங்களை நினைத்து நீ வருத்தம் கொள்ளவே வேண்டாம் என் செல்ல பிள்ளையே. இனி வரப்போகும் எதிர்காலத்தை பார்த்து சந்தோஷப்பட தயாராகு. முடிந்த காலத்தையும் வருங்காலத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நான் உன்னுடன் இருக்கும்போது உனக்கு தோல்வியோ மனவேதனையோ இருக்கவே இருக்காது. இருக்கவும் நான் விடமாட்டேன். நான் உன்னுடைய எதிர்காலத்தை உனக்காகவே சிறப்பாக பார்த்து பார்த்து உருவாக்கி இருக்கிறேன். இனி நீ சந்தோஷமான செல்வ வளம் பெற்று நிம்மதியான வாழ்க்கையை நிறைவான மனதோடு வாழப்போகிறாய். உனக்காக உன் வராகியம்மா சொன்ன இந்த வாக்கு சர்வ நிச்சயமாய் பலித்தே தீரும். என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முயற்சி செய். முடியவில்லை என்றால் தைரியமாக எதிர்த்து நின்று போராடு. உனக்கு தோல்வியே கிடைத்தாலும் அதன் வழியில் நீ செல்லும்படி நான் விட்டுவிட மாட்டேன். அத்தனையையும் தாண்டி நீ முன்னேற்றம் அடைவதற்கு நான் உனக்கு உறுதுணையாய் நிற்பேன். நீ நிம்மதியாக வாழ்வதற்கான நல்வழிகளை நான் உனக்கு காட்டுகிறேன். உன் வராகி அம்மாவின் மீது நம்பிக்கை வைத்து காத்திருக்கும் என் அன்பு பிள்ளையான நீ நிச்சயமாக வெற்றி அடைவாய். நீ எதிர்பார்த்த ஒரு சில விஷயங்கள் உனக்கு இப்போதைக்கு கிடைக்க தாமதமாகி இருக்கிறதே தவிர அது கிடைக்காமல் போய்விடாது என் செல்லமே. ஏனென்றால் வெற்றி என்பது எல்லாருக்கும் பொதுவானதுதான். இந்த உலகில் பிறந்த மனிதர்கள் என்னை நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, அவர்களுக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதுதான் நடக்கும். ஆனால் நீ என்னை நம்பி வணங்கி வழிபடுவதன் காரணமாகவே உனக்கானதை நான் விரைவாக செய்து கொடுத்து முடிக்கப் போகிறேன். நீ எதிர்பார்க்கும் வெற்றியை உனக்காக முதலிலேயே கொடுக்கப் போகிறேன் என் செல்லமே. எல்லார் வாழ்க்கையிலும் மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கும். அப்படி இருக்கும்போது என் அன்பு குழந்தையான உன் வாழ்க்கையை மட்டும் அப்படியே விட்டுவிடுவேனா என்ன? ஒருபோதும் உன் வாழ்வில் நீ தோல்வி அடைய மாட்டாய். இத்தனை நாட்களாக கவலைப்பட்டு கண்ணீர் சிந்திய உன் வாழ்வில் இனி சந்தோஷப்பட்டு சிரித்துக்கொண்டே வாழப்போகிறாய். துன்பமும் கஷ்டமும் அவமானங்களும் உன்னை பின்தொடர்ந்த காலமெல்லாம் முடிந்து விட்டது. இனி உன் வாழ்வில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆனந்தமும் அற்புதங்களும் நடக்கப் போகிறது. உன் வராகியம்மா இப்போது உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். இது நாள் வரை நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாயோ அதை காட்டிலும் அதிகளவு நான் உனக்கான மகிழ்ச்சியை வரமாய் கொடுக்கப் போகிறேன். நீ என் மீது நம்பிக்கையோடு வணங்கி வழிபடுவதால் உனக்கானது எல்லாமே தானாக உன்னை தேடி வந்து சேரும். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. உனக்கு என்ன வேண்டுமோ, உனக்கு எது தேவையோ, உனக்காக நீ எதை ஆசைப்படுகிறாயோ அது எல்லாவற்றையும் நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். இதுதான் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. இது தெரியாமல் இப்போது நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து வருத்தப்படாதே. நீ வேதனைப்படுவதால் மட்டும் உன் வாழ்வில் எல்லா கஷ்டங்களும் சரியாகிவிடுமா?
இல்லை என் செல்லமே, உனக்கென எழுதப்பட்டது நிச்சயம் நடந்தே தீரும். உன் வாழ்வில் எல்லா இன்பங்களையும் உனக்காக நான் கொண்டு வந்து தருவேன். உன் வாழ்வில் எது நடந்தால் உனக்கு நன்மை நடக்குமோ, எது இருந்தால் உனக்கு சந்தோஷம் கிடைக்குமோ, அந்த விஷயத்தை உனக்காக நான் நடத்தி கொடுத்து சந்தோஷமாய் உன்னை வாழ வைத்து ஆசீர்வதிப்பேன். ஓம் வராகி.